வணக்கம், நான் உங்கள் snake saga. அனைவருக்கும் பயனுள்ள வீடியோ பதிவு. இதுதான் வந்து நல்ல பாம்போட தோல். அதாவது நல்ல பாம்போட தோல் உரிச்சு அப்படின்னா இந்தமாரி நேரத்தில் தான் காணப்படும். சரி, நல்லா தெரிஞ்சுக்கிறோம், தெரியுதுங்களா? இதான் வந்து முதுகுத்தண்டு, மேல் பகுதி இப்படி இருக்கும். பொதுவாக நல்ல பாம்புகள் வந்து இது போல் தோல் உரிக்கிறதுக்காகவே இடம் தேடி வரும். இந்த மாதிரி செங்கல் கப்பி இருக்கு பார்த்தீங்களா? செங்கல் ரொம்ப நாளாக ஜாமான் வச்சுருந்தோம் அப்படின்னா இது போல் இடுக்கான இடத்துல தோல் உரிக்க வரும். அடுத்து அப்படின்னா மர ஜாமான் வச்சுருப்போம். வேறு நிறையா வந்து வேஸ்ட்டான விறகுல வச்சுருப்போம், மர ஜாமான் வச்சுருப்போம், அப்புறம் வந்து செங்கல் கப்பி, அப்புறம் வேறு கல் நிறையா வச்சுருப்போம். அதுபோல் இடங்கள் தான் பாம்புகள் இடுக்கான இடம் தேடி தோல் உரிக்க வரும். இது நல்ல பாம்போட தோல் தான் இது, தெரியுதுங்களா? இது மேல் பகுதி. நல்லா கவனித்து பார்த்தா தெரியும், நல்ல பாம்பு தோல் வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நல்லா நம்மளே வந்து அடையாளம் காணலாம். அதுபோல் வந்து பாம்புகள் வந்து தோல் உரிச்சு அப்படின்னா அதே இடத்துல இருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா வந்து தோல் உரிச்ச உடனே வேறு பகுதி போயிடும். இது வந்து அடிப்பகுதி, வயிற்று பகுதி. இது முடிஞ்ச அளவுக்கு வீடை சுத்தமாக வைங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.